Kanyakumari மாவட்டம் நாகர்கோவிலில் பைக்கில் சென்ற இளைஞர் மூடப்படாத பள்ளத்தில் விழுந்துள்ளார். இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். நாகர்கோவில் மாநகராட்சியின் இளநிலை பொறியாளர் ரவி, பணியாளர் ஜஸ்டின் ஆகியோர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. மாநகராட்சி ஊழியர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். Kanyakumari மாவட்டம் நாகர்கோவிலில் பைக்கில் சென்ற இளைஞர் மூடப்படாத பள்ளத்தில் விழுந்து படுகாயமடைந்தார். அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சரவணன் இணைகிறார். சரவணன், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிவேதா, Kanyakumari மாவட்டத்தை பொறுத்தமட்டில் Kanyakumari மாவட்டத்தில் மாநகராட்சியாக இருப்பது நாகர்கோவில் மாநகராட்சி. இந்த பகுதியை பொறுத்தமட்டில் இந்த மாநகராட்சி பகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் குடிதண்ணீருக்கான குழாய்கள் அமைத்தல், அதே போன்று பாதாள சாக்கடை பணிக்காக சில பகுதிகளில் பள்ளங்கள் தோண்டப்படுவதும் மூடப்படுவதுமான ஒரு சூழ்நிலை இருந்து வரக்கூடிய ஒரு நிலையில் கடந்த வாரம் செட்டிக்குளம் பகுதி செல்லக்கூடிய சாலையில் தண்ணீரில் குடிதண்ணீர் பைப்பு சாலைக்கு அடியாக செல்லும் குடிதண்ணீர் பைப்பில் பழுது ஏற்பட்டதால் அதனை சரி செய்வதற்காக பள்ளம் தோண்டப்பட்டு அந்த பணிகள் நடைபெற்றிருந்தது. ஆனால் பணிகள் நடைபெற்ற பின்பும் அந்த பள்ளம் மூடப்படாமல் இருந்த காரணத்தால் நேற்று முன்தினம் வாலிபர் ஒருவர் இருசக்கர வாகனத்தில் வந்த வேகத்தில் அந்த பள்ளத்தில் விழக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டு அவர் படுகாயமடைந்தார். அது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் நேற்று வைரலான நிலையில் இதன் அடிப்படையில் தற்போது மாநகராட்சி ஆணையர் நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறார். குறிப்பாக மாநகராட்சியின் பொறியாளர் ரவி, அதே போன்று இந்த பகுதி அந்த தண்ணீர் குழாயை பொருத்தும் பணியில் ஈடுபடக்கூடிய பிளம்பர் ஜஸ்டின், அதே போன்று இந்த பணிக்கான ஒப்பந்தத்தை எடுத்திருக்கக்கூடியவர் சார்ஜ் என்பவர், அவருக்கு 50,000 ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டிருக்கிறது. இது மாதிரியான நடவடிக்கை தற்போது ஆணையர் நிசாந்த் கிருஷ்ணா எடுத்திருக்கிறார். அதே போன்று தொடர்ந்து இந்த மாநகராட்சி பகுதிகளில் தோண்டப்படக்கூடிய பள்ளங்கள் உடனடியாக பணிகள் முடிக்கப்பட்டு இந்த பள்ளங்களை மூட வேண்டும் என்கின்ற உத்தரவையும் ஆணையாளர் தற்போது உத்தரவையும் பிறப்பித்திருக்கிறார்.
சரவணன், தற்போது படுகாயமடைந்த நபர் எப்படி உள்ளார்? அவருக்கு பலத்த காயம் ஏதேனும் ஏற்பட்டுள்ளதா? அது பற்றிய தகவலை பதிவு பண்ணுங்க.
நிவேதா, அந்த சம்பவத்தில் நேரடியாகவே நாம் அந்த காட்சியில் பார்க்கும்போதே தெரியும், அந்த வாலிபர் வந்த வேகத்தில் அதே வேகத்தில் இருசக்கர வாகனத்துடன் பள்ளத்தில் விழக்கூடிய நிலையில் அவருக்கு கை மற்றும் தலை பகுதிகளில் காயம் ஏற்பட்டிருந்தது. அதற்கான முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு பின்பு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றிருக்கிறார். தொடர்ந்து அந்த வாலிபர் சிகிச்சை முடிந்து வீட்டிற்கு சென்றதாகவே தெரிகிறது. இருப்பினும் காயம் என்பது அவருக்கு பலத்த காயமாகவே ஏற்பட்டிருக்கிறது என்பதை இந்த காட்சிகளிலிருந்தும் நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி சரவணன்.